வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் maduraikaran vijay. இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னால், திருவாதவூர் பக்கத்தில் இருக்கிற ஒரு புருஷ மிருகம் அப்படின்ற ஒரு கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோயில் வந்து எங்கே இருக்கும்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் மதுரை இது திருவாதூர்லேருந்து மேலூர் போகிற வழியில் லெஃப்ட்டில் ஒரு கம்மா இருக்கும். அந்த கம்மா நடுவில் இந்த கோயில் இருக்கும். இது என்ன ஒரு வரலாறு சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இந்த பக்கம் வந்து அதாவது திருவாதூர் சைடு வந்து ரொம்ப வந்து உங்களுக்கு செழிப்பான ஒரு ஊராம் இது. ஒரு டைமில் வந்து சுத்தமாக மழை இல்லை, தண்ணி இல்லாமல் ரொம்ப ஊரே வறண்டு போயிடுச்சான். அப்போ இந்த ஊர்க்காரங்களாம் மகாவிஷ்ணுகிட்ட போய், இப்படி எங்கள் ஊர் ரொம்ப வறட்சி அடைஞ்சிருச்சு, இதுக்கு ஏதாச்சும் ஒரு பரிகாரம் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. உடனே அவர், நீங்கள் பீமனை நோக்கி நீங்கள் தவம் இருங்க, அவர் தான் இதுக்கு ஒரு முடிவு சொல்ல முடியும்னு சொல்லியிருக்காரு. உடனே பீமனை நோக்கி தவம் இருந்தோடனே பீமர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இவர் புருஷ மிருகத்தை வந்து அந்த ஊருக்கு வந்து அழைச்சிட்டு வரணும், நீங்கள் அவரை நோக்கி ஒரு யாகம் நடத்துங்கன்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இவங்க வந்து புருஷ மிருகத்தை நோக்கி ஒரு யாகம் நடத்தியிருக்காங்க. உடனே அவர் வந்துட்டார். வந்த உடனே பார்த்தா மழை எல்லாமே ஊரே செழிம்பாயிருச்சான். கம்மா பூரா நிரம்பி வழிஞ்சிருச்சான். உடனே ஓகே எல்லாம் வந்த வேலை நல்லபடியாக முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு புருஷ மிருகம் என்ன செஞ்சுருக்காருன்னா, மகாவிஷ்ணுகிட்ட நான் ஓகே வந்த வேலை முடிஞ்சிருச்சு, நான் கிளம்புறேன்னு சொல்லியிருக்காரு. உடனே இந்த ஊர் மக்கள் வந்து விடாமல், நீங்கள் இங்கே தான் சாமி இருக்கணும், எங்கள் ஊர் எப்பயும் இப்போ இருக்க மாதிரி எப்பயும் செழிம்பாக இருக்கணும், அதுக்கு நீங்கள் இங்கேயே இருங்கன்னு சொல்லி அவர்கிட்ட வேண்டி விரும்பி கேட்டுக்கிட்டனால அவர் இந்த மடையிலேயே ஒரு கோயில் அமைச்சு அவர் இங்கேயே இருந்துக்கிட்டார். உடம்பு பூரா சிங்கமாகவும் தலை மட்டும் ஒரு சித்தர் போலவும் காட்சியளிக்கும். நீங்கள் இந்த சைடு போனீங்கனாலே பார்த்தீங்கனாலே தெரியும், லெஃப்ட் சைடில் அவ்வளோ ஒரு அழகான ஒரு, நீங்கள் யார் போனாலும் நின்று பார்ப்பீங்க, அப்படி ஒரு சாமி இது. போகிறவங்க இந்த சாமியை கும்பிட்டுட்டு போங்க, ரொம்ப நல்லது நடக்கும். அந்த ஊர் செழிப்பாக இருக்க மாதிரி நம்ம குடும்பமும் செழிப்பாக இருக்கும். இதை நீங்கள் இந்த சாமியை நினச்சி கும்பிட்டுட்டு போனீங்கன்னா. ஓகே மக்களை, இதோட இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.